வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 214 6 தக்ஷ காண்டம் 14 கயமுகன் உற்பத்தி படலம் திருவிருத்தங்கள் 121 முதல் 210 வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எண் தகு பெருநசை எய்தி ஐம்புலன் விண்டிடல் இன்றியே விழியின் பால் பட கண்டனள் கௌரியக் கடிகொள் மண்டபம் கொண்டிடும் ஓவியக் கோலம் யாவுமே. பாங்கரில் வருவதோர் பரமனாணையால் ஆங்கு அதன் நடுவனில் ஆதியாகியே ஓங்கிய தனி எழுத்து ஒன்று இரண்டதாய் தூங்குகை மலைகளில் தோன்றிற்று என்பவே. அன்னவை உமையவள் காண ஆங்கு அவை முன் ஒரு புணர்ச்சியின் முயற்சி செய்தலும் என்னை கொல்லிது என எண்ணித் தன்னொடு மன்னிய முதல்வனை வணங்கிக் கூறுவாள். மூலமாம் எழுத்திவை முயங்கி மால் கரி கோலமாய்ப் புணர்வதென் கூறுக என்றலும் ஏலவார் கரும் குழல் இறைவி கேளென ஆலம் ஆர்க்களத்தினன் அருள் செய்கின்றனன். முன்பு நீ காண்டலின் மூலமாய் உடையதோர் மண் பெரும் தொல்பொறி மருவி ஈர் உரு ஒரீ அன்பினால் ஆனை போல் புணருமாலாகையால் நின் பெரும் தகவினை நினைகிலாய் நீயுமே. காட்சியால் இது செய்யும் காரணம் பெற்றனின் மாட்சிதான் யாமலான் மற்ற யார் உணர்குவார். ஆட்சியாய் உற்ற தொல் அருமறைக்காயினும் சேட்சலா நிற்கு நின் திருவருட்செய்கையே. என்னவே முகமனால் எம்பிரான் அம்பிகை தன்னொடே மொழிய தந்தியும் பிடியுமாய் துன்னியே புணர்வுறும் தூய செய்தொழில் விடா முன்னமே போன்றதால் முடிவிலா குடிலையே. அக்கணத்து ஆயிடை ஐங்கரத்தவன் அருள் முக்கண்ணால் வாயினான் மும்மதத்தாறுபாய் மைக்கரும் களிரெனும் மாமுகத்தவன் மதிச்செக்கர்வார் சடையன் ஓர் சிறுவன் வந்து அருளினான்.
ஒருமையால் உணருவோர் உணர்வினுக்குணர்வதாம் பெருமையான் எங்கணும் பிரிவரும் பெற்றியான் அருமையான் ஏவரும் அடிதொழும் தன்மையான் இருமையாம் ஈசனை என்ன நின்று அருளுவான். மருளறப் புகழு நான் மறைகளில் திகழுமே பொருளெனப்படும் அவன் புவனமுற்றவர்கள் தம் இருளறுத்து அவர் மனத்திடர் தவிர்த்தருளவோர் அருளுருத்தனை எடுத்து அவதரித்துளனவன். வந்து முன்னிருவர் தம் மலரடித்தலமிசை சிந்தையார்வத்தொடும் சென்னி தாழ்த்திடுதலும் தந்தையும் தாயுமுன் தழுவிமார் புறவணைத்து அந்தமில் கருணை செய்து அருளினார் அவ்வழி. என்னரேயாயினும் யாவதொன்றெண்ணுதல் முன்னரே உனது தாழ் முடியுறப் பணிவரேல் அன்னர்த்தம் சிந்தை போல் ஆக்குதி அலதுனை உன்னலார் செய்கையை ஊறு செய்திடுதி நீ. சேயனல் மலர் மிசைத்திசை முகன்மால் முதல் ஆய பண்ணவர் தமக்கு ஆருயிர் தொகையினுக்கு ஏய பல்கணவருக்கும் எத்திரத்தோர்க்கும் நீ நாயகம் புருதியால் நல்லருள் தன்மையால். கானுறும் கரடவெம் கயமுகத்தவன் எனும் தானவன் வன்மையைச் சாடியே துழாய் வானவன் சிறுமையும் மாற்றியே வருகனா ஆனையின் முகவனுக்கு ஐம்முகன் அருள் செய்தான். மோனமே குறியது ஆம் முதலெழுத்தருளிய ஞானமாம் மதலை பால் நண்ணவே பூதவெம் சேனை ஆயின அருள் செய்து சிற்பரையொடும் ஆனை மாமுகனொடும் அமலன் மீண்டு அருளினான். புங்கவர்க்கு இறைவனாம் புதல்வனை நோக்கிடா நம் கடைத்தலையினில் நாயகம் புரிகையனா அங்கு அருத்தியொடு இருத்தினன் அணிக்கோயில் உள் சங்கரக் கடவுள் சுந்தரியோடு மருவினான். தந்தி மாமுகமுடைத்தனையன்னங்கணுகியே முந்து பாரிடமெலாம் மொய்த்து முன் சூழ்தர நந்தி வந்தனைய செய்ய நான் முகன் முதலினோர் வந்து வந்து அடிதொழ மகிழ்வொடே வைகினான். அன்னதன் பின்னரே ஆயிரம் பெயருடை பொன்னுலாம் நேமியான் புனிதனை காணிய மின்னுதன் சுடர் விடும் வெள்ளிமால் வரை மிசை துன்னினான் ஆலயச் சூழல் முன்னணுகினான். அந்தியார் சடை முடியண்ணல் தன்னருளினால் நந்தி தே உய்த்திட நங்கையோர் பங்கனாம் எந்தை பாலெய்தியே இணை மலர்த்தாள் தொழா புந்தியார்வத்தொடும் போற்றி செய்தருளவே.
நிறுத்தனவ்விடைதனில் நேமியான் தனை இருத்தி என்றருள் புரிந்திடத்தின் மேவிய பொருத்தியை நோக்கி ஒன்றுரைப்பங்கேளனா அருத்திசையாடல் ஒன்றருளில் கூறுவான். சூதனை எம்மொடே பொருதி தோற்றனை ஆதியேல் நீ பொனை அணிகள் யாவையும் ஈதியால் வென்றனை என்னின் எம் ஒரு பாதியாம் சசி முதல் பலவும் கோடியால் என்னலும் உமை அவள் இசைவு கோடலும் அன்னது ஓர் எல்லையின் அரியை நோக்கியே தன்னிகர் இல்லவன் இதற்குச் சான்று என மன்னினை இருத்தியான் மாயனி என்றான். பற்றி இகலின்றியே பழவினைப் பயன் முற்று உணர்ந்து உயிர்களை முறையில் வைப்பவன் மற்ற இது புகரலும் வனசக் கண்ணினான் நல் திறம் இஃது என நவின்று வைகினான். இந்த வாராயிடை நிகழும் எல்லையில் சுந்தரன் முதலிய உழையர் சுற்றினோர் அந்தமில் பெரும் குணத்தாதி ஏவலில் தந்தனர் காசொடு பலகை தன்னையே. அது பொழுதண்ணலும் அரியை நோக்கியும் முதிர்தரு கருவியை முறையின் வைக்கென கதுமென வைத்தலும் கௌரி நீ நமக்கெதிருகென்று முன்னிறுத்தினானரோ. கவற்றினை முன்னரே உய்ப்ப கண்ணுதல் அவற்றினை பின்னுற அவளும் உய்த்தனள் தவற்றியல்பு அல்லது ஓர் வல்ல சாரியால் எவற்றினும் மேலையோர் இனிதென் நாடினார். பஞ்சு என உரை செய்வர் பாலை என்பர் ஈர் அஞ்சு என மொழிவர் அஞ்சு என்பர் அன்றியும் துஞ்சலின் நடம் என்பர் துருத்தி ஈது என்பர் விஞ்சிய மகிழ்வொடு வெடி என்று ஓதுவார். அடியிது பொட்டை ஈதென்பர் அஃதென முடிவில குழுவுக்குறிமுறையின் முந்துர கடிதினில் கழறினர் கவரு சிந்தினார் நொடி தரு கருவிகள் எதிரின் நோக்கினார். ஏற்றானவனைதிய இன்னருளாவது ஏயோ தேற்றாம் அஃது யார்க்கு அளப்பரும் செய்கையாலே மேற்றான் எதிராவுடன் நாடிய மெல்லியர்க்கு தோற்றான் நெடுமால் அயன் நாடவும் தோற்று இலாதான். ஒன்று ஆகிய பரம் சுடரோன் உமை தன்னை நோக்கி நன்று ஆயது நின்வலி என்று நகைத்து நம்மை வென்றாயலை தோற்றனை முன்னர் விளம்புமாற்றால் நின்றாரொடு பூணும் எமக்கினி நேர்தி என்றான். மூன்றாம் உலகங்களும் ஆறுயிர் முற்று முன்னம் ஈன்றாள் அது கேட்டலும் தான் இகல் ஆடல் அஞ்சி வான் தாவிய பேரடி மாயனை வல்லை நோக்கி சான்றாம் என வைகினை நீ இது சாற்றுகின்றாள்.
சொல்லும் அளவில் சுடர் நேமியன் சூது உடைப்போர் வெல்லும் தகையோன் பரன் என்று விளம்பலோடும் நல்லுண்மை சொற்றாய் திறன் நன்று இது நன்று இது என்னா செல்லுண்ட ஐம்பால் உமையாற்றச் சினம் புரிந்தாள். பாராயலை கண்ணனும் மாயினை பாலின் உற்றாய் தேராதது ஒன்று இலை யாவரும் தேர ஒண்ணா பேராதியோன் அவை கூறினும் நீ இது பேசலாமோ காராமெய் என்பர் மனமும் கரியாய் கொல்மன்னோ. ஏம்பால் இது சொற்றனையாதலின் என்று மாயை ஓம்பா வருவாய் உருகை தவத்து ஊற்றம் மிக்காய் பாம்பாதி என்ன பகர்ந்தாள் பகர்கின்ற எல்லை ஆம் பால் உருவம் அஃது அங்கண் அடைந்ததன்றே. அவ்வாறவன் பாலணைகின்றதோர் போழ்திலாழி கைவானவனும் அது கண்டு கவர்ச்சி எய்தி செவ்வானுரழும் முடியோனடி சென்று தாழா எவ்வாறெனக்கிவ்வுரு நீங்கும் இசைத்தீ என்றான். காலாய் வெளியாய் புனலாய் கனலொடு பாராய் மேலாகி உள்ள பொருளாய் எவற்றிற்கும் வித்துவாய் நாலாய வேதப் பொருளாகி நன்னுற்ற நாதன் மாலாய் அவனுக்கு இஃது ஒன்று வகுத்துரைப்பான். என் பால் வரும் அன்பின் இசைத்தனை ஈது பெற்றாய் நின்பால் வரும் இன்னலை நீக்குவன் நீங்குகின்றாய் தென்பால் உலகந்தனில் அன்னதோர் தேய மீதில் முன்பாலவனம் என ஒன்றுள மொயம்பின் மிக்காய். ஆங்கே இனி நீ கடிதேகினை அன்னகானில் பாங்கே ஒரு தொன்மரம் நின்றது பார்த்ததுண்டே ஊங்கே பராரையின் மேய பொந்தொன்றினூடு தீங்கே குரப்போய் பெருமாதவம் செய்து சேர்தி. அஞ்சேல் அவன் நீ உரைகின்றதொர் காலை யானே எஞ்சேயவனாம் கயமாமுகன் எய்துவானச் செஞ்சே பகனுக்கெதிர்கொண்டனை சென்று காண்டி மஞ்சே அனையாய் உனக்கு இவ்வுருமாறும் அன்றே. என்னும் அளவில் தொழுது இறைஞ்சி இனிதேத்தி அன்னதொர் வனத்திடை அமர்ந்த தொன்மரத்தில் துன்னுவன் எனக் கடிது சொல்லுதலும் யார்க்கும் முன்னவனுமேகன முராரியை விடுத்தான்.
விட்டிடுதலும் கயிலை நீங்கினன் விரைந்தே கட்டழகின் மேதகைய காமனது தாதை சிட்டர்கள் பயின்றுரைத்தெனாது புலம் நண்ணி மட்டொழுகு தொன்மரவனத்தினிடை உற்றான். நல்மதி உடைப்புலவர் நால்வர்களும் உய்ய சில்மயம் உணர்த்தி அருள் தேவன் அமர்த்தாரு தன்மையது பெற்று நனி தன்னிழல் பரப்பும் தொல்மர இயற்கை அதனில் சிறிது சொல்வாம். பசுந்தழை மிடைந்த உலவைத் திரள் பரப்பி விசும்பளவு நீடி உயர் வீழி நிறை தூங்க தசும்பனைய தீங்கணிகள் தாங்கியது தாளால் வசுந்தரை அளந்த நெடுமாயவனை மானும். அண்ட நடுவாய உலகேழினையும் அந்நாள் உண்டருளி ஒல்லை தனில் ஓர் சிறுவனாகி பண்டு கரியோன் துயில் கொள் பாசடைகள் தன்பார் கொண்ட வட மன்னதொரு கொள்கையதுடைத்தால். மழைத்த பசுமேனியது மாதிர வரைப்பில் விழுத்தகைய வீழின் இறை வீசு வடதாறு தழை குல மறுப்பு மிசை தாங்கி இடை தூங்கும் புழை கை கொடுமால் களிறு நாடு கரி போலும். பாசடை தொடுத்த படலை பழுமரத்தின் வீசி நிமிர்கின்ற பல வீழின் விரிகற்றை பூசல் எடு கூலியொடு பூத நிறை பற்றி ஊசல் பல ஆடியன ஊக்கியன அன்றே. ஆல்வரையின் வீழ் நிறைகள் ஆசுகம் உடற்ற பால்வரையின் எற்றி வருமாறு இரவிபாகன் கால்வரையின் ஏக எழு கந்துகம் அது என்னும் மால்வரையின் வீசு பல மத்திகை அது ஒத்த. ஆசரு தெனாது திசையாளும் இறையெண்ணில் பாசமுடு நின்றது ஒரு பான்மையஃது அன்றேல் பாசவனும் ஆகம் மிசை மாளிகையும் ஆமால் வீசு பழுமா மரவிலங்கலும் அவ்வீழும். மாநிலமெல்லாம் தன்னை வழுத்த மறுமன்னர்க்கு ஊனமுறு காலை தனில் ஒன் குருதி மாறி வானமுகில் கான்றனைய மாண்ட தொன்மரத்தின் மேனி தரு செய்ய பல வீழின் விரிமாலை. இம்பருரையாலமிசையம் முருவு கொள்ளா பொம்புலவு தன் துளவமாயன் வரும் என்னா வெம்பணிகள் தம்பதியின் மேவுவன போலாம் தம்பமெனவே தரை புகுந்த தனி வீழ்கள்.
கடித்தன எயிற்றின் அழல் காலவரவின் மேல் நடிக்கும் ஒரு கட்சவினமை குறுகும் என்னா துடித்தன எனத் தலை துளக்கின உரோமம் பொடித்தன நிகர்த்துள புனிற்றின் ஒரு புன்காய். கிளர்ப்பு ஒரு கவட்டிலை கிடைத்த கிளையாவும் அளப்பியில் புகை சுற்றிட அனல் கெழுவு கற்றை துளக்குறு தரக்குழுவு தோன்றியது போன்ற விளக்கு அழல் நிகர்த்துள விரிந்த முகையெல்லாம். செருப்புகு சினத்தெதிர் செருத்த மதவற்பின் மறுப்பினை ஒசிப்பவன் வரத்தினியல் காணா விருப்பம் மலிவுற்றதன் விழித்தொகைகள் எங்கும் பரப்பிய நிகர்த்துள பயம் கெழுவு பைம்காய். வெள்ளிப்படுகின்ற மதிவிண்ட படர் விமானம் கள்ளிப்படுபால் கெழு கவட்டினிடை தேய்ப்ப துள்ளிப்படுகின்றளவிலோத்தி வலை தொத்த புள்ளிப்படுமாறு முயல் என்பர் புவி மேலோர். காவதம் ஓர் ஏழ் உள பராரை கணிப்பு என்றால் தாவரும் முயற்சி அதனுக்கு மதிசான்றே. பூவுலகம் எங்கும் நிழல் போக்கி நெடிது ஓம்பும் கோவது என நின்றது உயிர் கோழி என்னும் குன்றம். அவ்வகைய தாருவினை நோக்கினன் அணைந்தான் பவ்வ நிற வண்ணல் துயில் பாசடைகள் தம்மோடு எவ்வகை சுமத்திரன வேவினவை என்றே வெவ்வரவினுக்கிறைவன் மேவியது மான. அந்தமில் பெருங்கடல் வளாகமனை துந்தன் உந்தியில் அடைந்ததென ஓங்கல் கெழும் ஒள்வாள் வந்துரையினில் புகுவதென்ன வடதாரு பொந்தினிடையே அணுகினான் உலகு பூத்தோன். சக்தி உரையால் அரிதனிப்பணியது ஆன இத்திரம் இசைத்தனம் இனிச்சுரரை வாட்டும் மத்திமுக வெய்யவனை ஆதி அருள் செய்யும் வித்தக முதல் புதல்வன் வென்றமை உரைப்பாம். முந்து வேழ முகத்தவன் ஏவலால் நொந்து சிந்தை நுணங்கிய தேவரும் இந்திராதிபர் யாவரும் ஐங்கரன் வந்தது ஓர்ந்து மகிழ்ச்சியின் மேயினார். ஏதமில் மகிழ்வெய்திய இந்திரன் ஆதியோர் கையிலாயத்தணுகியே போதகத்து புகர் முகப் புங்கவன் பாதமுற்று பணிந்து பரவினார். பரவல் செய்திடு பான்மையை நோக்கியே கருணை செய்து கயமுகத்து எம்பிரான் உரையும் நுங்கட்கு ஒரு குறை என்றலும் வரன் முறைப்பட வாசவன் கூறுவான்.
தொல்லை நாள் மதிசூடிய சோதிப்பால் எல்லை நீங்கும் வரம் தனை எய்தினான். கல் என் வெம் சொல் கயாசுரன் என்பவன் அல்லல் செய்தனன் நாற்றவும் எங்களை. பின்னம் நங்களைப் பீடுறவைகளும் தன்னை வந்தனை செய்யவும் சாற்றினான். அன்ன செய்தனம் அன்றியும் எங்கள் பால் மன்னவே புதிது ஒன்று வகுத்தனன். கிட்டித்தன் முன் கிடைத்துடி நெற்றியில் குட்டிக் கொண்டு குழை இணையில் கரம் தொட்டு தாழ்ந்தெழச் சொற்றனன். அங்கு அதும் பட்டு பட்டு படியிடை மூழ்கினே. கருத்து மற்று அவன் கட்டுரைக்கின்ற சொல் மறுத்தலஞ்சி வரும் பழி தன்னையும் பொறுத்து நாணமும் போக இன்றந்தமும் சிறப்பிலா சிறு தொழில் செய்தனம். ஆங்கவன் தனது ஆவியொடெங்குறை நீங்கு வித்திட நீ வருவாயனா ஓங்கல் நல்கும் உமையவள் தன்னொரு பாங்கர் வைகும் பராபரன் கூறினான். ஆதலால் நின்னடைந்தனம் எம்முடை ஏதம் மாற்றுதி என்று வழிபடி மோதகாதிகள் முன்னுற வார்த்திட பூதநாதன் அருளில் புகழுவான். அஞ்சல் அஞ்சல் அவுணர்க்கு அரசனாம் விஞ்சு வேழமுகமுடை வீரனை துஞ்சு வித்துவும் துயர் தவிர்ப்போம் என குஞ்சரத் திருமாமுகன் கூறவே. இறைவனோடும் இமையவர் எம்முடை சிறுமை நீங்கின செல்லலும் நீங்கின மறுமை இன்பமும் வந்தனவால் இனி பெறுவதொன்றுளதோவென பேசினார். துன்பினை உழந்திடு சூரர்கள் இவ்வகை இன்புறு காலையில் ஈசன் தந்திடும் அன்பு உடை முன்னவனானை மாமுக முன்பனை அடுவதும் உன்னினானரோ.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.